மெய்வழி பூவாணி கொடியானதர் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அவங்க தெய்வத்தோட பிள்ளையாயிட்டாங்க, வந்துட்டு போயிட்டுருக்குறாங்க சாலைக்கு. இவங்கெல்லாம் வந்து எப்போனாக்கா நாங்களாம் சிறு வயதாக இருக்கும்போது 10 மணிக்கு மேலே தான் பேசுவாங்க. அங்கே 12 மணிக்கு வணக்கம் நடக்கும். 10 மணிக்கு ஆரம்பித்தானா 12 மணி வரைக்கும் பேசிகிட்டு இருப்பாங்க. நாங்கள்லாம் கேட்டுட்ருப்போம். அப்போல்லாம் தூக்கம் வந்தால் தூங்கலாம், அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்லாம் கிடையாது. முழிச்சிருவோம், அவங்க என்ன சொல்லுவாங்களோ அதை வாங்கிக்கலாம். அப்போது ஒரு என்ன பண்ணாங்க, தெய்வத்தை பார்க்கறதுக்காக அவங்களும் அவங்க நண்பரும் கிளம்பி வர்றாங்க. வந்தோடனே தெய்வத்தை தரிசனம் பண்ணிவிட்டு தெய்வம் திருவாக்கிய சங்க சங்கமாக பொழியுது. அப்போது எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. திடீர்னு என்ன பண்ணாங்களாம், ஒருத்தரை கூப்பிட்டு ஏன்டா அங்கே போனேன்னு கேட்டாங்களாம். அங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறாரு அவர். ஏன்டா அங்கே போன அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சுற்றி பார்க்குறாரு. நான் அண்ணா நான் எங்கன்னா போனேன்னா மெதுவாக கேட்குறாரு. ஏன்னா இவங்களுடைய நினைவு போகிறது தெய்வத்துக்கு தெரியும். அங்கே அவங்க முன்னாடி உட்கார்ந்துருந்தாலும் அந்த நினைவானது எங்கே சங்கரிக்குது எங்கே போகுதுன்னு எல்லாம் தெய்வம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போது பக்கத்தில் என்ன, ஆமாம் நீங்கள் அப்போ சொன்னாங்க, நீ வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ கிளம்பி போனியடா, நான் பார்த்தேன், உன் நினைவை நான் பார்த்தேன், சென்னைக்கு போய் அங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு. நிஜமும் அதுதான். ஏன்னா இதெல்லாம் வந்து தெய்வத்தை பற்றி அனந்தர்கள் சொன்னது எங்களுக்கு. அப்போ கேட்டாங்களாம், என்ன வேலை சென்னையில் அப்படின்னு கேட்கும்போது ஏதோ ஒரு வேலையை சொல்லியிருக்காரு. அப்புறம் அதுக்கு உண்டான ஏதோ தெய்வம் அது. அதெல்லாம் தெய்வத்தை முன்னாடி உட்காந்து இங்கே பார்க்கறது அங்கே பார்க்கறதெல்லாம் அங்கே முடியாது. என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே சொல்லிடுவாங்க தெய்வம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி நான் தெய்வம் நாங்கள் எங்களுக்கு உத்தரவு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு எழுந்திரிச்சு நிற்கிறாங்க. மெய்வழி பூவாணி கொடி அனந்தர் அவரும் அவங்க நண்பர், அது எனக்கு பேர் சொல்லலை. அவங்க தெய்வம் அப்படி பார்த்தாங்க, என்னடா என்னமோ சொல்ல வர்றியே சொல்லு அப்படின்னாங்க. பாருங்க, அவங்க சொல்ல வர்றதை சொல்லுங்கிறாங்க. இல்லை தெய்வமே, இது மாதிரி நான் வந்து அங்கே குடியிருக்கிற தெருவில் ஒரு டாக்டர் ஒருத்தர், அவர் வந்து நீ அங்கே போகாத, அது பொய் வழி, அங்கெல்லாம் போயிட்டு நீ போய் மாட்டிக்காத அப்படின்னு வர்றவங்க ஜனங்களை வந்து எங்களை பேச விடாமல் வர்ற ஜனங்களை தடுத்து அப்படியே அனுப்பிடுறாரு, இது எங்களால் தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த செவியில் போட்டல, அவங்க செவியை காட்டுறாங்களாம், போட்டல நீ மகராசனாக போயிட்டு வாங்கடா அப்படின்னு அனுப்புனாங்க. சரி தெய்வத்திட்ட அதை பார்த்த இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி வர்றாங்க. வந்தாக்கா படிக்கட்டு பஸ்ஸில் வராங்க. அங்கே திருச்சியில் வந்து இறங்கி அந்த படிக்கட்டு மூணு நாலு படிக்கட்டு இறங்கி இருக்கும்போது அங்கே ரெண்டு பேர் பேசுகிறாங்க. உனக்கு செய்தி தெரியுமா? இவங்க கிட்ட இல்லை, வேறு யாரும் பேசிக்கிறாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு. உனக்கு தெரியாத விஷயம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. தெரியாது. அந்த டாக்டரு கை கால் ஒஞ்சி போய் நேற்று ஆக்சிடெண்ட் ஆகிப்போச்சு, கை கால் ஒஞ்சி படுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவங்க உடனே இவங்களுக்கு எப்படி இருக்கும், சொன்ன மாத்திரத்தில் இங்கே நடக்குது. ஏன்னா பக்தரை னோவித்த பித்தன்கள் செத்திட நம்ம கிரந்தத்தில் இருக்குது, ஆதிமை உதயபூர்ண வேதாந்தத்தில். பக்தரை நோவித்த பித்தன்கள் செத்திட அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேட்காதீங்க, இப்போ எங்களுக்கெல்லாம் நடக்கலையே அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஏன்னா அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அதனால் பொறுப்பு அவங்கக்கிட்ட விட்டுட்டோம். ஈசன் பார்த்து எப்படி விடுறாங்களோ அப்படி விடுவாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, அண்ணா நம்ம நேற்று தெய்வத்துக்கிட்ட சொன்னோமே, எத்தனை மணிக்கு சொல்லியிருப்போம்? ஆனால் அவங்க பேசுகிறாங்க, எத்தனை மணிக்கு ஆச்சு? 3 மணிக்கு இருக்கும், 3 மணிக்கு ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க, நம்ம நேற்று எத்தனை மணிக்கு தெய்வத்திட்ட சொன்னோம்? என்ன ஒரு 3 மணி இருக்குமே அப்படின்னு. அதே நேரத்தை சொன்ன மாத்திரத்துல வந்து இனிமே எந்திரிச்சு போனாதானே சொல்லுவேன், படுத்த படிக்காத இருந்துட்டா சொல்ல முடியாது. இது மாதிரி தெய்வம் வந்து ரொம்ப கருணையானவங்க. யாரு இந்த மாதிரி இப்படி வர்ற மக்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தா மனம் வெதும்புனா நிச்சயம் பலன் கிடைக்கும். அது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும்.